கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் மிகப்பெரிய வரலாறு காணாத நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இதில் நூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட நம்முடைய இந்திய உறவுகள் பலியாகி இருக்கிறார்கள். தொடர்ந்து முன்னூறு பேர் காணவில்லை என்று தேடும் பணி நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். மீட்பு பணியை மிகவும் விரைவாக ஒன்றிய அரசு முடக்கிவிட வேண்டும். நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அந்த படையை இன்னும் கூடுதலாக அனுப்ப வேண்டும். இழப்பீடுகள் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் எவ்வளவு கொடுத்தாலும் அதற்கு இழப்பீடு பொருந்தாது. இருந்த போதிலும் இன்னும் கூடுதலாக தர வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தமிழ்நாடு அரசின் சார்பாக ஐந்து கோடி ரூபாயை அந்த நிவாரணத்துக்கு அளித்திருக்கிறார். அவருக்கு பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் அங்கம் வகிக்கின்ற அறக்கட்டளையின் சார்பாக ஒரு கோடி ரூபாய் துயர் துடைப்பதற்கு, வயநாட்டு மக்களுக்கு உதவுவதற்கு எங்கள் தலைவர் rahul gandhi மூலமாக, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மூலமாக அளிக்க இருக்கிறோம் என்று இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி இப்பொழுது பத்திரிகையாளரிடம் அறிவிக்கிறோம். உள்ள உட்காருங்க. நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஒன்றிய அமைச்சர் அனுராக் தாக்கூர் அவர்கள் உரையாற்றும் பொழுது எங்கள் தலைவர் rahul gandhi அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதை பற்றி பேசினால் சாதி தெரியாதவர்களெல்லாம் இதை பேசலாமா என்று கிண்டல் அடித்திருக்கிறார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வன்மையாக கண்டிக்கிறது. இதைவிட ஒரு ஆணவ போக்கு உச்சபட்சமாக பாஜக தலைவர்களுக்கு இருப்பது என்பது இது ஒரு எடுத்துக்காட்டு. ஏற்கனவே இஸ்லாமிய சகோதரிகள் ஷாகின் பாத்தில போராட்டம் செய்யும் பொழுது இதே அனுராக் தாக்கூர் அவர்கள் கடுமையான வார்த்தைகளால் பேசியிருக்கிறார். இவர்களெல்லாம் இந்த இடத்தை காலி செய்யவில்லை என்றால் அவர்களை அடக்கி ஒடுக்குவோம் என்று பேசியிருக்கிறார். கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் தான் அனுராக் தாகூர். இப்பொழுது எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை பற்றி பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பாஜக தலைவர்கள் தேச தலைவர்கள் யாரையும் உள்வாங்குவதில்லை. தேச தலைவர்கள் என்னென்ன எழுதி வைத்திருக்கிறார்கள், என்னென்ன போதனைகளை இந்திய மக்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் வரலாறு தெரியாத அரைவேக்காடு அனுராக் தாகூர் இப்படி பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் பொழுது சாதி மறுப்பு திருமணத்தை தொடர்ந்து ஆதரிக்க வேண்டும், அது நடைபெற்றால்தான் இந்த சாதிகள் இல்லாமல் போகும் என்று சொன்னார். அப்படி என்றால் அனுராக் தாகூர் யாருக்கு எதிராக பேசியிருக்கிறார்? அவர் நினைத்து பேசியது எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தியை. அவர் பெருந்தன்மையாக நான் இதற்கு மன்னிப்பு கேட்க சொல்ல மாட்டேன் என்று ரொம்ப பெருந்தன்மையா சொல்லியிருக்கார். ஆனா இது யாரை வைத்து பேசுகிறார் என்றால் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்துக்கு எதிராக அனுராக் தாகூர் சொல்லியிருக்கிறார். மீண்டும் ஒரு முறை வன்மையாக இதை கண்டிக்கிறோம். எந்தவித ஜனநாயகத்தின் மீதும் நம்பிக்கை இல்லாமல், அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருப்பவர்கள் தான் பாஜகவுடைய தலைவர்கள், அமைச்சர்கள் என்பதற்கு இது ஒரு முன்னுதாரணம். அதே போன்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக ஒரு மீட்பு குழுவை நியமித்திருக்கிறோம். பத்திரிகை செய்தி அனுப்பியிருக்கிறோம். நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தோழர்கள் எல்லாம் குறிப்பாக கூடலூர், நீலகிரி, கோயம்புத்தூர் அந்த பகுதியில் உள்ளவர்கள் அங்கே விரைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த துயர் துடைக்கும் பணியில் தன்னை அர்ப்பணித்துக் கொள்வதற்காக. அதே போன்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை சார்ந்த தலைவர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் எங்களுடைய வேண்டுகோள் என்னவென்றால், தாராளமாக இந்த துயர் துடைக்கும் சம்பவங்களுக்கு உதவி செய்யுங்கள், நேசக்கரம் நீட்டுங்கள் என்ற வேண்டுகோளை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக வைக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது யூபிஏ ஒன் அண்ட் டூலையுமே மாநிலத்தோட பேரை வந்து அறிவிக்காம தான் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கன்னு சொல்லி நேற்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு மாநிலம் இருபத்தி ஆறு மாநிலங்களோட பேரை வந்து குறிப்பிடவே இல்லை அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க.
இந்த கோயபல்ஸ் ஒன்று சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்தது கிடையாது. ஆனா இப்ப பாக்குறோம். பாஜக தலைவர்லாம் கோயபல்ஸ் தான்.
ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரைக்கும் என்னென்ன திட்டங்கள் தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கு, அதுல பத்து சதவீத திட்டங்களை பாஜக ஆட்சி செய்திருக்கான்னு நான் சவால் விட்டு சொல்றேன், சொல்ல சொல்லுங்க. பத்து சதவீதம் சாலைகளாகட்டும், மேம்பாலங்களாகட்டும், கட்டுமான பணிகளாகட்டும், ரயில்வே துறையாகட்டும், துறைமுகங்களாகட்டும், கல்வித்துறையாகட்டும். ஒன்னே ஒண்ணு சொல்றாங்க, இந்தியாவில் இல்ல உலகத்திலே யாரும் சிந்தித்து பார்க்க முடியாத திட்டங்கள். ரைட் ஃபார் ஃபுட், உணவு பாதுகாப்பு திட்டம் யாரு கொண்டு வந்தது? ரைட் ஃபார் எஜுகேஷன் யாரு கொண்டு வந்தது? ரைட் டு இன்ஃபர்மேஷன் யாரு கொண்டு வந்தது? இதெல்லாம் ரைட் டு ஒர்க் யாரு கொண்டு வந்தது? மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டம் யாரு கொண்டு வந்தது? நூறு நாள் வேலை. அந்த நூறு நாள் வேலை அன்னை சோனியா காந்தி கொண்டு வரலன்னா கொரோனா பெருந்தொற்று காலத்துல கோடிக்கணக்கான மக்கள் மாண்டிருப்பார்கள் என்று எக்கனாமிக் படித்தவர்கள், பத்திரிகையாளர்கள்லாம் பக்கம் பக்கமா எழுதினாங்க. இதெல்லாம் பாஜக தலைவர்கள் படிப்பதில்லை, படிச்சாலும் படிக்காத மாதிரி இருக்கிறது. எந்த ஆட்சி கூட வந்து பாஜக ஆட்சியை ஒப்பிட்டு பேச முடியும்? உலகமே வணங்குகின்ற போற்றுகின்ற டாக்டர் மன்மோகன் சிங் அவருடைய நிதி மேலாண்மையால் இந்த தேசத்தை தலைநிமிர வைத்த பிரதமர் அவர். அவர் கூட போயிட்டு மோடியையோ பாஜக தலைவர்களோ ஒப்பிட்டு பேச முடியாது. நான் கேட்கிற நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு, தமிழ்நாட்டில் எதற்காக தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ள நிவாரண பாதிப்புகளை நீங்க பார்க்க வந்தீர்கள்? பார்க்க வந்த பிறகு என்ன சொன்னீர்கள்? ஆலய வழிபாடு என்று கோவில்ல போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு மக்கள் எல்லாம் உண்டியல்ல ஓட்டு காசு போடாதீங்க, உண்டியல்ல காசு போட்டா கவர்மெண்ட்டுக்கு போயிடும், நீங்க காசு எல்லாத்தையும் அர்ச்சகர்கிட்ட போடுங்கன்னாங்களே, இதை விட தேச துரோகம் தானே இருக்க முடியுமா? அப்ப நாங்க கேட்கிறோம் காங்கிரசார், யாரும் வரி கட்டாதீங்க, ஏழை எளிய மக்கள் கொடுங்க அப்படின்னா ஒத்துக்குவாங்களா? இதுதான் நிர்மலா சீதாராமனுடைய வழித்தோன்றல், இதுதான் நிர்மலா சீதாராமனுடைய பார்வை. எல்லாம் தூர பார்வை கிடையாது.
தமிழகத்தைச் சேர்ந்த ஹெச் ராஜா தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா கூட கொடுக்கக்கூடாது, வெள்ள நிவாரண அறிக்கையை வந்து மத்திய அரசு வந்து தமிழக அரசு வந்து தாக்கல் பண்ணல, இது சரிதான் அப்படின்னு தமிழகத்தை சேர்ந்தவர் சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டு மக்கள்லாம் என்ன வெகு சீக்கிரம் எச் ராஜாவை தமிழ்நாட்டிலிருந்து வெளியேற்றுவார்கள். மக்களே செய்வாங்க இதை. தமிழ்நாட்டில் இருந்துட்டு அஞ்சு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கையெடுத்து கும்பிட்டு எங்க கட்சிக்கு ஓட்டு போடுங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு போய் கேட்பாரு. அப்புறம் வந்து திமிருதனமா ஒரு பைசா கூட கொடுக்க வேண்டியதில்லை என்னவாரு. இன்னொரு ஒரு அதிபுத்திசாலி ஒருத்தர் இருக்காரு, இருபத்தஞ்சு தொகுதிகள் வெற்றி பெற்றிருந்தால் நாங்க கொடுத்திருப்போம்னுவாரு. இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்கின்ற துரோகம். ரைட், தேங்க்யூமா.
தலைவர் உத்தரவுக்குன்னு ஒரு
இப்ப பாருங்க, எங்க துணைத் தலைவர், காங்கிரஸ் கமிட்டியுடைய மாநில துணைத் தலைவர் ஒரு லட்சம் ரூபாய் வெள்ள நிவாரண நிதிக்கு நம்ம சாரி wayanad துயர் துடைப்புக்கு நிதியாக வழங்குகிறார். அது முதல் கட்டம் நினைக்கிறேன். இனிமே போக போக கொடுப்பார் நிறைய.
எம்எல்ஏ கேட்கலாம், எல்லாம் எம்எல்ஏ.
அதே போன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கலந்து பேசி பாராளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் நிதியும் நாங்க கொடுக்க இருக்கோம். முதல் கட்டமா ஒரு கோடி ரூபாய் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அறக்கட்டளையிலிருந்து கொடுக்கிறோம். Thank you.
தொடர்ந்து ஈவி கே இளங்கோவனுக்கும் திரு கார்த்தி சிதம்பரத்துக்கும் மாத்தி மாத்தி வார்த்தை போர் போகுது. ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ, அதை எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் எங்க அகில இந்திய தலைமை பார்த்துக் கொள்ளும். விடுங்க. Right, thank you.
Sir, rahul gandhi இன்று ஆரோக்கியமாக இருப்பதற்கு காரணமே மோடி தான் அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க. குறிப்பா கொரோனா காலத்தில் போட்டுள்ள தடுப்பூசியை போட்டு.
அதாவது இவங்க செய்யற தவறெல்லாம் அரசியல் ஆரோக்கியத்தை கொடுக்குதுன்னு தான் பொருள் அது. நன்றி.